ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாட்டுக்கு தண்ணி காட்டுறாங்க. அதோட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். மாடெல்லாம் சுத்தமாக பெருக்கிட்டு கீழெல்லாம் பெருக்கிட்டு மாட்டுக்கு தண்ணி காட்டுறாங்க பாருங்கள். பாருங்கள், அப்படியே வீடியோ பாருங்கள். போசா, தவிடு, புல்லாக்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு தண்ணி வந்து கா வச்சுன்னுக்குறாங்க, குடிக்காம இருக்குது. ஏப்பா
தூக்கம் அப்பா தூக்கம்.
அங்கே போய் சேர் மேலே உட்காருங்க, நான் வரேன். காஞ்ச சொர்ண பிள்ளை அது, அது பார்த்தீங்கன்னா போடுவாங்க. பச்சை பிள்ளை போடலையாக்கா? இல்லைங்களா?
வாங்க வா போலாம்.
ஆ,
அவங்க வந்து தட்டை எடுக்க சொல்ல உட்காந்துக்கிறாங்க மாதிரி.
இது போடுறீங்களா?
அப்பா இக்கோல நட்டு வந்துச்சு, இக்கோல நட்டு வந்துச்சு.
ம், ஏடா என்னாச்சு? ஏப்பா கீழே விழுந்துட்டீங்களா? கீழே விழுந்துட்டீங்களா? பார்த்து பத்திரமா போயினுங்க வேண்டியதானே மிஸ்கிட்ட சொல்கிறது.
ஆஹா, இந்த மிஸ் டைரி எழுதியிருந்தாங்க.
ம் ம்
காணும் என்னடா பண்றதுன்னு பயமா இருக்கு.
மாட்டுக்கு போடுங்க, மாட்டுக்கு போடுங்க, போய் எட்டுமே மாட்டுக்கு போடுங்க, போங்க. பெரிய மாட்டுக்கு போடுங்க.
டெய்லி செய்யறவங்க எப்படிக்கா?
இப்போ இது போட்டுட்டு காஞ்சி புல்லு ப ப பச்சை புல்லு போகிறது தானேக்கா?
ஆமாம். சேட்டா.
பாபா.
காஞ்சி புல் சாப்பிடுது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாயந்தரமாக வந்து பால் கறப்புங்க. Okay friends, bye.